மகாலய அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த 3 நாட்கள் ரொம்ப முக்கியம்.
ம். ஓகே.
இந்த வருடம், இந்த குரோதி வருடம் பார்த்தீர்களானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே வருது.
ம். ஆமா.
அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரும்போது ஞாயிறு நம்ம பாருங்க சூரியனுடைய நாள், சூரியன் சந்திரனுடைய வீட்டில் இருக்கு.
ம், ம். ஓ! கரெக்ட்.
இதுதான் காம்பினேஷன்ஸ். சக்தி எங்கேருந்து வருதுன்னா தாய்கிட்டேருந்து தான் வருது.
ஓகே.
நமக்கு சயின்டிஃபிக்காக சொன்னால் மைட்டோகாண்ட்ரியான்னு.
ம், ம், ம்.
பொதுவாகவே நீங்கள் கடல்லனா ஸ்நானம் பண்ணணும்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் தான் பண்ணணும்.
ம்.
ஆண்கள் அனைத்து நாட்களிலுமே தலைக்கு தான் ஸ்நானம் பண்ணணும், எல்லா நாட்களும்.
எல்லா நாள்லயும் அமாவாசையா இருந்தாலும் சரி.
பெண்கள் செவ்வாய் வெள்ளி தான் பண்ணணும். குளிக்கும் பொழுது வெறும் வெளி அழுக்கு மட்டும் போகவில்லை, உள்ளுக்குள்ள ஒரு ஒரு பலம் கிடைக்குது.
ம்.
ஸ்ரத்தாவாபகான்னு வேதம் சொல்றது. இங்க மேல் பாகம் வந்து காக்காக்குங்க, கீழ்பாகம் கடைசியில் சாதம் சாப்பிட்டு கீழ்பாகம் இருக்கு பாருங்க, அது நாய்க்கு.
ம். ம், ம். இந்த காக்கைக்கு சாதம் வைக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான இது. இதுல 2 பிரச்சனை இருக்கு. ஒண்ணு, காகம் அன்னைக்கு மட்டும் வராது, அது அவ்வளோ சோதனை பண்ணும்.
அது ஓவர் புக்குடு அன்னைக்கு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஐயா வணக்கம்.
நமஸ்காரங்கள்.
இதுவரைக்கும் நம்ம ஆன்மீக கேள்வி பதில்கள் நிகழ்ச்சி முழுக்க முழுக்க 60 எபிசோடு, 60 எபிசோடோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு எந்த சந்தேகம் வேணும்னாலும் அந்த தலைப்பில் அதுக்குண்டான விடை இருக்கா அப்படிங்கிறத போய் பாருங்கள். அதே போல் இந்த aadi amavasai குறித்து போன ஆண்டு பேசின வீடியோவினுடைய அந்த லிங்க்கும் அதில் இருக்குது. அதுலேருந்து நீங்கள் வந்து தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஆனாலும் இந்த ஆண்டு aadi amavasai என்ன விசேஷம் அப்படிங்கிறத நம்ம ஐயா கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஐயா, அது என்ன aadi amavasai எல்லாருக்குமே இருக்கக்கூடிய சந்தேகம்தான். எல்லா மாதமும் தானே அமாவாசை வருது, ஆடி மாத அமாவாசைக்கு அப்படி என்ன விசேஷம் வந்துருச்சு?
பொதுவாகவே ஆடி மாதம்ன்றது ரொம்ப சிறப்பான மாதம், ஒரு மகிழ்ச்சி, எல்லாம் வல்ல பராசக்தி வழிபடக்கூடிய மாதம்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம்.
ஓகே.
சூரியன் சந்திரனுடைய ஒரு வீட்டில் வர்றதுனால சந்திரன்றது மாத்திருக்காரக்கன், தாய்மை.
ம், ம்.
ஸோ அதனால தான் நீங்கள் ஆடி மாதம் பார்த்தாலே எல்லா மெயினாக அம்பாள் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும்.
ஓகே.
இரண்டாவது, நமக்கு சக்தி எங்கேருந்து வருதுன்னா தாய்கிட்டேருந்து தான் வருது.
ஓகே.
நமக்கு சயின்டிஃபிக்காக சொன்னால் மைட்டோகாண்ட்ரியான்னுவா.
ம், ம், ம். ம், ம்.
நமக்கு ஜீன், அந்த உயிர் சக்தி அப்பா கிட்டேருந்து வருது.
ஓகே.
இந்த சக்தின்றது இந்த அந்த அந்த உயிரை அந்த கட்டுப்படுத்தி அதை செலுத்தக்கூடிய சக்தி வந்து தாய்கிட்டேருந்து வருது.
ஓகே.
அப்போ தாய்மைன்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
தாயை வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஆடி மாதம் இருப்பதினால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அனைத்து நாட்களுமே முக்கியமானது.
ம், ம். கரெக்டு.
அனைத்து நாட்களுமே முக்கியமானதுன்னா பொதுவாகவே அமாவாசை முக்கியமானது.
முக்கியமானது. ம்.
அதில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைன்றது சம்திங் ஸ்பெஷல்.
ம், ம், ம்.
அதுக்கு பல காரணங்கள். அது சூரியன் சந்திரனுடைய வீட்டில் இருக்கார், சூரியனும் சந்திரனும் இணையிறது தான் அமாவாசையை.
ம்.
இப்போ சூரியன் சந்திரனுடைய வீட்டிலேயே இருக்கிறதுனால அப்போ பொதுவாக சூரியன் சந்திரன் சேர்ந்தாலே அமாவாசையா, அவருடைய வீட்டிலேயே ஒரு மாதம் இருக்கிறதுனால அப்போ அதனுடைய ஆற்றல்ன்றது மிகப்பெரியது.
ம், ம், ம். ம். ம், ம். ஓகே.
தட்சிணாயன புண்ணிய காலம்னு இந்த ஆடி மாதம் பார்த்தீர்களானால் இந்த ஆடி மாத பிறப்பு நம்ம என்ன சொல்லுவோம், தட்சிணாயன புண்ணிய காலம்னு நம்ம வழிபடுவோம்.
புண்ணிய காலம். ம், ம்.
உத்தராயணம்னா தை மாத பிறப்பு, தட்சிணாயன புண்ணிய காலம்ன்றது தேவர்களுடைய அந்த மாலை பொழுதிலிருந்து அடுத்த நாள் காத்தால வரைக்கும் அடுத்த 6 மாதங்கள் வந்து நமக்குன்னா எப்போ ரெஸ்ட்டுங்க ஐயா?
கரெக்டு. ஓகே. ம்.
நம்ம எப்போ நம்ம காத்தாலேருந்து வேலை பார்க்குறோம், எப்போ நமக்கு ஒரு சக்தி கிடைக்கிறது?
நைட்டு தான், இரவு தான், இரவு தான் நமக்கு
சாயங்காலம் இரவுன்றது நம்ம சாஸ்திரம் என்ன சொல்றது, சாயங்காலம் 6 மணி முதல் அடுத்த நாள் பகல் 6 மணி வரை.
6 மணி முதல். ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த காலம் தான் தட்சிணாயன புண்ணிய காலம்.
ஓகே.
அதில் வரக்கூடிய நமக்கு அந்த ரெஸ்ட் சக்தி தரக்கூடிய அந்த மாதங்களில் முதல் மாதமாக இந்த ஆடி மாதம்.
ம். ஓகே.
அதில் இந்த அமாவாசைன்றது என்னன்னா அது ஒரு தனி சக்தியுடையதுங்க ஐயா.
ம்.
அமாவாசைன்றது பொதுவாகவே எல்லாம் நினைச்சுக்கிறா பித்ருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்றோம், ரைட், அது ஒரு பாகம்.
ம். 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 ம்.
பித்ருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணக்கூடியது ஒரு பாகம்.
ம்.
அதை தவிர வழிபாடு செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாளாகவும் இந்த அமாவாசை இருக்கிறது.
ஓகே.
பொதுவாகவே நீங்க கடல்லனா ஸ்நானம் பண்ணணும்னா அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் தான் பண்ணணும்.
ம்.
மற்ற நாட்களில் கடல்ல போய் ஸ்நானம் பண்றதுன்றது சாஸ்திரங்கள் இல்லை.
ஓ! Okay, okay.
கடல்ல போய் நம்ம கால் நினைச்சுக்கிறதா இருந்தால் கூட மற்ற நாட்கள் திருச்செந்தூர் ராமேஸ்வரம் க்ஷேத்திரங்கள் எக்ஸம்ஷன்ஸ் வேற, இது பொது விதி, பொதுவான விதி.
ம். ஓகே. ஓகே, ஓகே. புரியுது.
அப்ப இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ரெண்டு நதிகள்ல பண்ணலாம், நதிகள்ல நீராடலாம், நதிகள்ல நீராடலாம்.
நதிகள்ல எப்பவும் நீராடலாம் இல்லையா? நதிகள்ல எப்பவும் நீராடலாம். சரி, சரி. ஆ, ஆ.
இந்த கடல்கள்ல இந்த கடலாக இருந்தால் இது மாதிரி ஒரு நியமம்.
ஓகே.
அது மட்டுமல்லாமல் அமாவாசை அன்னைக்கு அந்த ஆற்றல் ரொம்ப மிக பெரியதாக இருக்கிறது. ஒரு பக்கம் பார்த்தோமானால் நம்ம பித்ருக்களுக்கு, அதான் aadi amavasai அன்னைக்கு, அதாவது மொத்தம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் 96 நாட்கள் விசேஷமா இருக்கு தர்ப்பணம் பண்றதுக்கு.
ம், ம். ஓகே.
அது பண்ண முடியல 12 மாத பிறப்பன்னைக்கு பண்ணலாம். அது பண்ண முடியல 12 மாதங்கள் அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம்.
ஓகே.
அதுவும் பண்ண முடியலன்னா கடைசி பட்சமா 3 சொல்லியிருக்கா.
ம்.
மகாலய அமாவாசை, தை அமாவாசை, aadi amavasai.
ம். ஓகே.
இந்த 3 நாட்கள் ரொம்ப முக்கியம்.
ம்.
அதுவும் முடியலன்னு கேட்டுறாதீங்க,
ம்.
இது முக்கியம் பண்ணிதான் ஆகணும்.
ஓகே.
இது நம்ம சாப்பாடா சாப்பிட முடியல, விட்டமின் டேப்லெட்டா போட்டுக்கிறோம், ஜூஸா குடிக்கிறோம், ஏதோ ஒன்று இல்லைன்னா ட்ரிப்ஸா போட்டுக்கிறோம்.
ம், ம், ம்.
இந்த சக்தி இல்லைன்னா ஆற்றல் வெளிப்படாது.
ஆமா.
அப்ப இந்த 3 அமாவாசை ரொம்ப முக்கியமா இருக்கும்.
கண்டிப்பா. ம்.
இந்த ஆடி அமாவாசைக்கு என்ன ஒரு சிறப்புனா, தட்சிணான புண்ணிய காலம் பார்த்தோம், அந்த சூரியன் சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டில் இது வர்றதுனால, சூரியனும் சந்திரன் சேரக்கூடிய நாள் அமாவாசையா இருக்கிறதுனால, அது நமக்கு முன்னோர்களுக்கு அன்னைக்கு நம்ம தர்ப்பணாதிகள் செய்யும் பொழுது, தானங்கள் செய்யும் பொழுது ஒரு நமக்கு நிறைய சக்தி தருதுங்க ஐயா.
ம். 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 ஓ!
இந்த சக்திகள் எல்லாம் நம்ம ரிஷிகள்லாம் அது கணக்கு பண்ணியிருக்காங்க ஐயா.
ம், ம்.
எல்லா நாட்களும் ஒரே நாட்கள் இல்லை.
ம், ம், ம்.
இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கும் திருப்தி அடைகிறா, நம்ம கடல் சார்ந்து இருக்கிறவா அவ கடல்ல போய் செய்யலாம், நதி சார்ந்து இருக்கிறவா நதியில போய் சேரலாம்.
ம். ம்.
அது இந்த வருடம் இந்த குரோதி வருடம் பார்த்தீர்களானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே வருது.
ம். ஆமா.
அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரும்போது ஞாயிறு நம்ம பாருங்க சூரியனுடைய நாள், சூரியன் சந்திரனுடைய வீட்டில் இருக்கு.
ம், ம். ஓ! கரெக்ட்டு.
இதுதான் காம்பினேஷன்ஸ்.
ம், ம், ம்.
இது நம்ம பார்க்கிறோம். நம்ம அமாவாசை அன்னைக்கு ரைட்டு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வரும்பொழுது அதற்கு ஒரு ஆற்றல் அதிகமாக இருக்கு.
ம். ம். ம், ம், ம்.
ஸோ அதனால இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம முன்னோர்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய தர்ப்பணங்களுக்கும் சரி, அவர்களை நினைத்து ஏழை எளியவர்களுக்கு நாம் அளிக்கக்கூடிய தானங்களும் சரி, அது நிறைய நமக்கு ஒரு மனசும் திருப்தி கிடைக்கிறோம், அவளுக்கும் ஒரு சந்தோஷம் அடைகிறாவ.
ம். ம். ஓகே. Okay, okay. இதில் ஒரு சந்தேகம் என்னன்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டைம் சொல்லுவீங்க. அதாவது இந்த தர்ப்பணம் செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட டைம், அதாவது 8:30 மணிக்கு அதுக்கப்புறம், அப்புறம்னா 10:30 அப்புறம், அதுக்கப்புறம் உச்சி காலத்தில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம் 10:36க்கு அப்புறம் ஒரு காலம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இப்போது aadi amavasai அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சமுத்திர கரைக்கோ இல்லைன்னா நதிக்கரைக்கோ போனோம் அப்படின்னா அங்கே நிறைய கூட்டம் இருக்கும். அங்கே அந்த அந்த புரோகிதர் அவரை பிடிச்சி அவர் நம்ம அங்கே உட்காந்து செய்யணும்னா காலையில் 6 மணிலேருந்தே அதை ஆரம்பிச்சிருவாங்க.
ஆரம்பிச்சிடுறாங்க.
அந்த மாதிரி செய்யலாமா?
இது மாதிரி என்னைக்காவது செய்யறவா அன்னைக்கு செஞ்சா ஒன்றும் தவறு இல்லைங்க. அவ வருஷத்துக்கு ஒரு நாள் செய்யறா, அன்னைக்கு தான் செய்ய முடியறது, அதை செய்யட்டும்.
ம் ம் சரி,
யாரால 10:36க்கு அப்புறம் பண்ண முடிகிறதோ, மாத்தியானிக காலம் வரைக்கும் இருந்து பண்ண முடியுதோ பண்ணலாம். பொதுவாக அந்த மாதப்பிறப்பு தர்ப்பணங்கள், கிரகண புண்ணிய கால தர்ப்பணங்களுக்கு மட்டும் டைம் இல்லைங்க.
பண்ணலாம்.
இப்போ அந்த அதுக்கு முன்னாடி பண்ணலாம், ஒட்டி பண்ணலாம்.
ம்
இப்போ கிரகணம் வந்து நைட்டு இப்போ 1 மணிலேருந்து 2 மணினா அப்போ நம்ம பண்ணலாம் தர்ப்பணம்.
ம் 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 ம்
முடியறச்சு அந்த எந்த சந்திர கிரகணமோ சூரிய கிரகணத்தை பொறுத்து மாறும், அப்போ நம்ம பண்ணலாம்.
ம்
அப்போ டைம். மற்ற சமயங்களில் இந்த மாத்தியானிக காலம் முக்கியமானது.
ம் ம் தவறில்லை.
முடியாதவர்கள் அது செய்யறது ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அவளுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கணும். ஒன்றுமே இல்லாததுக்கு முதல்ல let them start, ஏதோ ஒன்று ஆரம்பிக்கட்டும்.
ம் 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 ம்
ஆரம்பித்த பிறகு அதுவே தானாக வழி நடத்திடும்.
நடத்திடும்.
உள்ளே போயிட்டோம்னா நம்ம ட்ரெயின் கிளம்புறது அவசரமாக ஏறணும், நம்ம கோச்சு வேறு தான், உள்ளே ஏறிடுங்க.
ம் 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 போய் உட்காந்துக்கலாம்.
ஏறிட்டா அவங்க கோச்சுக்கு போய் உட்காந்துடலாம். நம்ம சந்தேகமாக வெளியிலே இருந்தால் எந்த கோச்சுன்னு பார்த்து தான் ட்ரெயின் போயிடும் நமக்கு.
ஓகே. ஆ ஆ ஆ
இப்போ காலகட்டம் வேகமாக போயின்னு இருக்கிறதுனால ஏதோ ஒன்று செய்யட்டும், அது சரியோ தவறோ உள்ளே போய் வந்துட்டானா அதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடியவர்கள் அவர்களை வழி நடத்துவார்கள்.
ம் ஏதோ ஒன்று. ம் Okay okay, தவறில்லை.
so அவ பண்ணுறது ஒன்றும் தவறு இல்லை.
இப்போது அமாவாசை நாளில் பித்ருக்காரியம் வந்து செய்யக்கூடியவர்களுக்கு ஓகே, அவங்களுக்கு நியமங்கள் எல்லாமே இருக்குது. பித்ருக்காரியங்கள் இல்லை, அப்பா அம்மாலாம் ஆற்றுல இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சாதாரண நாள் தானே அந்த நாள்?
ம்
அது சாதாரணமாக என்ன உண்டோ அந்த மாதிரி இருந்துக்கலாமா?
ம் அது மாதிரி இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்விங்க. ஏன்னா இது வந்து சில பேர் தான் தர்ப்பணாதிகள் செய்கிறா, நிறைய பேர் இருக்கா.
ம் ம்
அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு ஸ்பெஷல் டேனா கண்டிப்பாக ஸ்பெஷல் டே தான் எல்லோருக்குமே.
ம் ம்
அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அன்னைக்கு வந்து சிறப்பு வழிபாடுகள் பண்ணலாம், நம்ம பிரார்த்தனை செய்யலாம், ஜபங்கள் செய்யலாம்.
ம் ம்
அதனால தான் அமாவாசை அன்னைக்கு மற்ற சமயத்துக்காரர்கள் கூட அன்னைக்கு ஜபங்கள்னு பண்ணுவா.
ஓ ஓ
இதெல்லாம் அடிப்படை வந்து நம்மளுடைய சனாதன தர்மத்துடைய அடிப்படை தான்.
புரியுது.
ஏன்னா அன்னைக்கு வந்து ஜபங்கள் செய்யும் பொழுதோ, நீங்க ஸ்தோத்திரங்கள் சொல்லும் பொழுதோ, பிரார்த்தனை செய்யும் பொழுதோ அன்னைக்கு ஆற்றல் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கிறதுனால அன்னைக்கு நீங்க இப்போ ஸ்கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எது தெரியறதோ அந்த மந்திரத்தை எடுத்து நிறைய தடவை நீங்க ஜபிக்கும் பொழுது அது ஒரு ஆற்றல் கிடைக்கிறது.
ம் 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 ம்
நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சுவாமி இருக்கு, சுவாமி திரு உருவங்கள் இருக்கு பாருங்க, அவர்களுக்கெல்லாம் நீங்க அன்னைக்கு அபிஷேகம் பண்ணலாம்.
ம் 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 ம்
அமாவாசை, பௌர்ணமி, இது மாதிரி திதிகள் எல்லாம் நம்ம பருவான்னு சொல்லுவோம். அன்னைக்கெல்லாம் அபிஷேகம் பண்றதுக்கு முக்கியமான நாட்கள்.
ஓகே.
அன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன பண்ணலாம், தர்ப்பணம் பண்ணக்கூடியவா தர்ப்பணம் பண்ணட்டும்.
ம்
மற்றவர்கள் என்ன செய்யலாம் என்றால் இது போன்று வழிபட்டு அவருக்கு அந்த சக்தியை சேர்த்துக் கொள்ளலாம்.
ஓகே.
அது aadi amavasai ஒன்றும் பெரிய ஆற்றல். அருகில் இருக்கக்கூடிய சக்தி ஆலயங்களுக்கோ என்ன ஆலயம் இருக்கோ அவ சென்று வழிபடலாம்.
ம்
அனைவருக்குமான தினம் அது.
Okay okay. இப்போது பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அமாவாசை அன்னைக்கு அப்பா அம்மா இருக்கிறவங்க தலைக்கு குளிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்மா அப்பா இல்லை அப்படின்னா அன்னைக்கு கண்டிப்பாக தலைக்கு விட்டுக்கணும். ஏன்னா அமாவாசை அவங்க வந்து அதை அனுஷ்டிக்கணுங்கிறதுனால விட்டுப்பாங்க. மற்றவங்க தலைக்கு குளிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற வழக்கம் இருந்தது. அதே மாதிரி நைட்டு வந்து கண்டிப்பாக சாதம் சாப்பிடணும். அதாவது அப்பா அம்மா இருக்கிறவங்க நைட்டில் சாப்பாடு சாதமாக சாப்பிட்றணும் அப்படின்னு வேற சொல்லுவாங்க.
சாப்பிடணும்.
இதுக்கெல்லாம் அடிப்படை இருக்கா?
இது வழக்கத்துல இருக்கலாங்க, வழக்கத்துல இருக்கலாம்.
இதெல்லாம்
ஃபார் எக்ஸாம்பிள் அமாவாசை சொல்லுவா நிறைஞ்ச நாளுன்னுவா.
ம்
அமாவாசை நிறைஞ்ச நாள் இந்த மாதிரி ஜபங்களுக்கு இது மாதிரி தர்ப்பணாதிகளுக்கு தவிர நாள் நம்ம அமாவாசைனா நாளே பார்க்காம பண்ணலாம்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அப்படின்னா இல்லை. அதே மாதிரி நீங்க கேட்ட மாதிரி தலைக்கு ஸ்நானம் பண்ணணும்னா ஆண்கள் அனைத்து நாட்களிலுமே தலைக்கு தான் ஸ்நானம் பண்ணணும், எல்லா நாட்களும்.
ம் எல்லா நாள்லையும் அமாவாசையாக இருந்தாலும் சரி.
பெண்கள் செவ்வாய் வெள்ளி தான் பண்ணணும்.
ஓ,
மற்ற நாட்கள் தேவை இருந்தா பண்ணலாம்.
ஓகே. ம் ம் கம்பல்ஷன் இல்லை.
தேவை இருந்தா பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. பட் அவளுக்கு கம்பல்ஷன் கிடையாது. ஆண்கள் தினமும் செய்ய வேண்டும். அவர்கள் மஞ்சள் ஜலத்தை தெளிச்சுன்னா போதுமானது பெண்களுக்கு.
தெளிச்சுக்கிட்டா போருமானது. ஓகே
ஆண்கள் தினமுமே தெளிச்சு தலைக்கு தான் ஸ்நானம்னாலே தலைக்கு ஊத்திக்கிறது தான்.
ஓகே.
அப்படின்னும் போது அமாவாசை அதில் சேர்ந்துருது.
ம்
அமாவாசைக்கு எக்ஸம்ஷன் இருக்கிற மாதிரி நான் பார்த்ததில்லை.
Okay okay okay.
அது மாதிரி இரவு அந்த அன்னம் சாப்பிடணும் அப்படின்றதும் டைரெக்டாக பார்த்ததில்லை.
ம்
பட் வழக்கம் இருக்குது. இப்போ எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பல்சரியாக நம்ம தந்தையார் இருக்கிற வரைக்கும் சாதம் கொஞ்சோண்டு சாதம் சாப்பிட்டு தான் டிஃபன் சாப்பிடணும், அது இருந்திருக்கு.
ஆ ஆ எங்கள் வீட்லேயும் ஆமாம். ம்
தவறு ஒன்றும் இல்லை. அதனால சாதம் சாப்பிட்றதுனால சாதமும் நைட்டு சாப்பிடலான்னு விதி இருக்கிறதுனால, அதாவது சட்டத்தில் அதுக்கு தர்மத்தில் இரவு சாதம் சாப்பிடலான்னு இருக்கிறதுனால தவறு இல்லை.
ம் ம்
தர்ப்பணம் பண்ணுறவ மட்டும் அன்னத்தை விட்டுட்டு வெறும் பலகாரமாக எடுத்துப்பா.
ஆமாம், அதுக்கு ஏதாவது டிஃபன் மாதிரி சாப்பிடுவாங்க. ஆ ஓகே ஓகே
ஒரே வேளை தான் அவளுக்கு சாப்பாடு. மற்றவங்க வந்து கம்பல்சரி சாதம் சாப்பிடணுன்றது அது வச்சுன்னு இருக்கா.
ஓகே.
டைரக்டா நான் பிரமாணம் பார்த்தது இல்லை அதுக்கு.
ஆ
அதே மாதிரி ஸ்நானம் பண்றதுன்னா ஸ்நானம்னாலே தலைக்கு குளிச்சாதான் ஸ்நானம்.
ம் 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 புரியுது.
அப்போ அமாவாசைக்கு எக்ஸம்ஷன் இருக்குமான்னு தெரியல, அது மாதிரி பார்த்தது இல்லை.
தெரியல. Okay okay, fine fine fine.
பார்த்தது வழக்கத்துல யாராவது இருக்குன்னா அவ பண்ணிக்கலாம், யாராவது இருக்குன்னா அவ பண்ணிக்கலாம்.
ஏன்னா வழக்கத்தில் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
அவ வேணும்னா அவளுக்கு அது மனசுல ஒரு ஃபீலிங்னா பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. ம் அதனால் தவறு இல்லை, தலைக்கு குளிக்கிறதுல தவறு இல்லை அமாவாசை.
நான் எல்லாம் முதல்ல இருந்தே தலைக்கு ஸ்நானம் பண்ணி தலைக்கு தான் ஸ்நானம் பண்ணேன்.
Okay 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 okay. இப்போது இந்த காக்கைக்கு சாதம் வைக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான இது. அது குறிப்பாக இந்த மாதிரி அமாவாசை காலங்கள்லாம் வைப்பாங்க. இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, காகம் அன்னைக்கு மட்டும் வராது, ஓகேங்களா?
அது ஓவர் புக்குடு இன்னைக்கு.
அது அவ்வளோ சோதனை பண்ணும். ஒருத்தர் கருட புராணம் அந்த இதில் வந்து கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாரு, நான் சாதம் வச்சா காக்கா வந்து சாப்பிட மாட்டேங்கிறது அப்படின்றாரு.
தாய்
ரெண்டாவது, எங்கள் ஏரியாவில் காக்காவே இருக்க மாட்டேங்குது.
இல்ல இருக்கு.
இந்த மாதிரி ரெண்டு பிரச்சனைகள் சொல்கிறாங்க. இது என்ன கண்டிப்பாக அன்னைக்கு காக்கைக்கு சாதம் வைக்கணுமா? அப்படி வச்சு வைக்கலை அப்படின்னாலும் பரவாயில்லையா? அன்னைக்கு நாளில் என்ன பண்ணணும்?
பொதுவாக காக்கைக்கு சாதம் கண்டிப்பா வைக்கணுங்க. பொதுவா அதான் விதி.
ம் ம் ம்
காக்கைக்கு நினைச்சு வச்சுடுங்கோ. காக்கா சாப்பிட்டா சாப்பிட்டோம், காக்கா சாப்பிடலாம் கொஞ்சோண்டு சாதத்தை எடுத்துட்டு ஒரு சொம்பு ஜலத்துல கரைச்சிட்டு இங்க ஓரமா போட்டுடுங்க கொஞ்சோண்டு.
ம் ஓ ஓ
முழுக்க மிச்சது என்ன பறவைகள் இருக்கோ அது சாப்பிட்டுட்டோம்.
சாப்பிட்டுட்டு போகட்டும்.
கிடைக்காத இடத்துல காக்கா இல்லாத இடத்துல என்ன பண்றது?
ம் ம்
காக்கா நினைச்சு அது அது அதன் வாயிலாக நம்முடைய முன்னோர்கள் வந்து உணவு உட்கொள்கிறார்கள் என்பது நம்முடைய நம்பிக்கை.
ம் ம்
அப்போ நம்ம என்ன நினைக்கணும், கொஞ்சோண்டு அதில் எடுத்து நம்ம என்ன வைக்கிறோமோ அது கொஞ்சம் எடுத்துட்டு ஜலத்தில் கரைச்சி நீங்கள் அங்கே போட்டுட்டோம்னா அது அவளுக்கு போய் சேர்ந்துருது அப்படின்றது நம்முடைய நம்பிக்கை.
சேர்ந்துடுறது.
நான் இல்லாத இடத்துல நீங்கள் காக்கா இல்லாத இடத்துல நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
ஸோ ம் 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 ம்
வைக்கும் பொழுது நீங்கள் காக்கா இருந்தால் அவள் வந்து சாப்பிட போகிறான், அந்த உருவத்தில் வந்து சாப்பிடுவான்றது அது அந்த எனர்ஜி போய் சேருங்க ஐயா.
ம் ம் ம்
இப்போ நம்ம எங்கேயோ அழுத்துறோம், அந்த இமெயில் அழுத்துறோம், அது எங்கேயோ போய் சேருது.
ம்
அது மாதிரி இதுக்கெல்லாம் அது ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அதனால தான் அவள் ஸ்பெசிஃபிக்காக காக்கான்னு வாயச பிண்டம்னே சொல்கிறா.
ம்
நீங்கள் ஸ்ரார்த்தாதிகள் போதும் அதுக்குன்னே வைக்கணும்னு சொல்கிறா.
ம்
அப்போ நினச்சிட்டு பண்ணிட வேண்டியதாங்க. கிடைக்காத இடத்துல அது என்ன பறவைகள் சாப்பிட்றதோ சாப்பிட்டோம், அது எப்படி இருக்கோ இருக்கட்டும்.
ம். சரி, காக்கா வந்து இருக்கு, ஆனால் வந்து எடுக்க மாட்டேங்கிறது.
காக்காவை பார்த்துட்டாலே போதுமானதுங்க. நீங்கள் பார்க்குறீங்க போதுமானதுங்க.
போதுமானது.
வேற என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரம் கழிச்சு கூட சாப்பிடுவோம் நம்ம அங்கேயே.
ம். ஆ
அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண முடியாதுங்க, நமக்கு ஹெல்த் இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பார்த்தாலே போதுமானது, போதுமானது.
பார்த்து போதுமானது.
நான் சொன்ன பாருங்க, காக்காவே அங்கே இல்லை, கொஞ்சம் எடுத்து கரைச்சிட்டு கொட்டிட்டு நீங்கள் மட்டும் கீழே வந்துடும்.
தேவையில்லாத அந்த மன கஷ்டம்லாம் ஒன்றும் மன கஷ்டம்லாம் தேவையில்லை.
எப்பயுமே கஷ்டப்படக்கூடாது.
பித்ருக்கள் வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏற்க மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க.
ஆ.
அதெல்லாம் எப்பயுமே எப்பயுமே பித்திருக்கள் இப்போ நமக்கு அனுகிரகம் தான் பண்ணுவாங்க ஐயா. நான் எப்பயுமே சொல்லியிருக்கேனே, நான் I always use this word, we should be fearless.
ம் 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 ம்
அபயம்னு பேர். பயமே இருக்கக்கூடாது. புண்ணிய பாப்பத்துக்கு பயப்படணும், தர்மத்துக்கு அதாவது சரியாக செல்கிறோமா என்பதற்கு நாம் பயப்பட வேண்டும். அது ஒரு கட்டுப்பாடுக்கோசரமா பயம்.
ம். புரியுது.
மற்ற சமயங்களில் என்ன ஆக போறது வாழ்க்கையில, இந்த பிறவியில் அடுத்த பிறவியில் சாதிக்க போறோம்.
ம்
மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது.
ம் ம்.
இன்னைக்கே பண்ண, இன்னைக்கு முடியல நாளைக்கு பண்ண போறோம்.
ஓகே.
சோம்பல் தனத்தினால பண்ணாமல் இருக்கக்கூடாது.
ம்.
நாம் செய்ய வேண்டியதே செய்ய வேண்டும். அதற்குரிய பலன் இன்னைக்கு வரல நாளைக்கு வரப்போறது, இந்த பிறவியில் அடுத்த பிறவி வரப்போறது.
வரப்போகிறது. ம்
நான் சில விஷயங்கள் ஐயா, நானே பல விஷயங்கள் வயசாக ஆக தான் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்
அப்போ நான் நினச்சிப்பேன், சிறு வயதில் பண்ணியிருக்கலாமா அப்படின்னு நினச்சிப்பேன்.
ம்
இப்போ நான் ஏன் கவலைப்படலாம், ரெண்டு விஷயம் பண்ணுறேன். ஒன்று, என்னுடைய மகனுக்கோ, என் மகனும் அந்த வயசு தாண்டிட்டானா என் அடுத்த தலைமுறைக்கு நினச்சிக்கிறேன்.
ம் ம்.
இல்லைன்னா அடுத்த பிறவிக்கு நான் அட்வான்ஸாக தெரிஞ்சுட்டு இருக்கேன்.
புரியுது. ம் ம்
அடுத்த பிறவி வரப்போகிறது, எப்படி வரப்போகுதுன்னு தெரியாது. ஒன்றும் பிறவி இல்லாமல் இருக்க போகிறோம், மோட்சம் கிடைக்க போகிறது, இல்லை பிறவி வரப்போகிறது.
ம் ம் ம்.
மனித பிறவி வரும்பொழுது அதை நம்ம பயன்படுத்திக்க போகிறோம்.
புரியுது.
ஒரு டெபாசிட் உங்களுக்கு பணம் வந்துடுத்து, மெச்சூர் ஆகி வந்துடுத்து, நீங்கள் எப்போ வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாமே.
ம். கரெக்டு.
அன்னைக்கு வர வேண்டியது வரல, அடுத்த நாள் வருது வாண்டான்னு சொல்ல போறீங்களா?
இல்லை இல்லை இல்லை,
அன்னைக்கு யூஸ் பண்ணிக்க போகிறோம். அப்போ இந்த ஞானம்ன்றது அதனால மெயினாக பயப்பட வேண்டாம். காக்கா எடுத்துக்கலன்னா பயப்பட வேண்டாம்.
பயப்பட வேண்டாம்.
காக்கா பார்த்தாலே போதுமானதுங்க ஐயா.
ஓகே.
காக்கா பார்த்தாலே போதுமானது.
ம்
இல்லை காக்காவே வரல, சில பகுதிகள் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கு.
ம்
எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பா, காக்காவே வரல சுவாமி என்ன பண்ணுறது, ஏதாவது பித்திருக்கள் தோஷமா நீங்கள் சொல்கிற மாதிரி அவள் பயப்படுவா.
ம் ம் ம்
நான் சொன்ன அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. முதல்ல அந்த தோஷம்ன்ற வார்த்தையை எடுத்துருங்கோ, சந்தோஷமா இருக்கும்,
ம் ம். அவ்வளோதான். ஆ ஆ ஆ.
எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும் நம்ம. அது மாதிரி அதாவது ஸ்பெசிஃபிக்காக இருக்குது பிதிர் தோஷம்னா தான் நம்ம பயப்படணுங்க.
புரியுது புரியுது. ம்
அப்போ அதுக்குரிய அது கூட பயப்பட வேண்டாம், அதுக்குரிய பரிகாரங்களை பண்ணிட்டு போகணுமே தவிர்த்து எப்பயுமே நம்ம அது மாதிரி தாட் இருக்கக்கூடாது.
ம் ம். அதை யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இது வேண்டாம் வேண்டாங்க.
புரியுது.
அவ மூலியமா வந்திருக்கோம், நம்மளால என்ன முடியுதோ பண்றோம். ப்ராக்டிக்கலா நம்மளே முடியக்கூடியதை பண்ணாம இருந்தா தவிர.
ம் ம்.
ஸோ காக்காக்கு என்ன முடிகிறதோ நீங்க டெய்லியுமே காக்காக்கு வைக்கணுங்க.
டெய்லி காக்கா.
அமாவாசைக்கு மட்டும் இல்லைங்க, நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க. மேல் பாகம் வந்து காக்காக்குங்க, கீழ்பாகம் கடைசியில் சாதம் சாப்பிட்டு கீழ்பாகம் இருக்கு பாருங்க, அது நாய்க்கு, அது தெருவில் வச்சிடலாம்.
ம் ம் ம். Okay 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 okay.
நாய்க்கும் கண்டிப்பா வைக்கணுங்க.
வைக்க ஓ!
நான் இல்லைன்னா எந்த பிராணி சாப்பிட்றதோ சாப்பிட்டோம்.
புரியுறது.
ஆனால் ஒரு ஒரு ஏதோ ஒரு பிராணிக்கு நம்ம கொடுத்துடணும்.
கொடுத்துடணும். ஓகே, ஓகே, ஓகே.
இது காக்காவும் நாய்க்கும் ரொம்ப ரட்சிக்கணும்ன்றது நம்முடைய கடமை.
ஓகே. அது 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 ஆக்சுவலாக ஒரு எந்த மேலே இருக்கக்கூடிய பகுதியை எடுத்து காக்காய்க்கு கொடுத்துடணும்.
காக்காக்கு வச்சிடணுங்க ஐயா.
கீழே இருக்கக்கூடிய பகுதி ஆமாம் மாற்றுவோம்.
ஆமாம், அடியில் இருக்க பாருங்க, சாதத்தை வேற பாத்திரத்தில் மாற்றுவோம், அந்த கடைசி பாகத்தை நாய்க்கு.
அப்போது அதை நாய்க்கு வச்சிடணும். இதுதான் முறை.
இது மஸ்ட்டுங்க, மஸ்ட்.
ஓகே, ஓகே.
அதாவது not just on அமாவாசைக்கு மட்டும் இல்லை, அமாவாசை மஸ்ட்டு வைக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி தினமுமே இது இந்த இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லி தினமுமே நம்ம சாதம் வைக்கிறதா இருந்தாலே ஸ்நானம் பண்ணிட்டு தான், குளிச்சுட்டு தான் வைக்கணுங்க.
ம். வைக்கணும்.
குளிக்காம நம்ம கிச்சனுக்குள்ளே போகிறதுன்ற வழக்கமே வச்சுக்க கூடாதுங்க.
Okay, okay.
நெய்வேத்தியம் மட்டும் தான். நம்மளே கடவுள் தான், கடவுளுடைய அம்சமுடையவர்கள்.
ஓகே.
நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடை நம்மளும் ஸ்நானம் பண்ணிடணும். அதே மாதிரி குளிச்சுட்டு பண்ணும்பொழுது அதுக்கு ஒரு டிவினிட்டி, அதுக்கு ஒரு மரியாதை, அந்த அரிசிக்கு ஒரு மரியாதை.
ம்.
இல்லை இல்லை ஸ்கூலுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலான்றதுலாம் கொஞ்சம் ஜலம் ஊற்றிக்க போகிறோம், அவ்வளோதானங்க.
ம். ம், ம்.
பண்ணி பார்த்தாலே ஒரு சௌபாகியம் இருக்குங்க.
புரியுது.
அந்த தண்ணீருக்கு என்ன சக்தி நாங்க ஐயா, உங்களுடைய துக்கத்தை போக்கக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா தண்ணீருக்கு இருக்குங்க.
ம். புரியுது, புரியுது.
நீங்க மரணம் போது கூட மரணம் போயிட்டு வரா, வந்துட்டு என்ன பண்றா?
ஆமாம். குளிக்கிறாங்க.
குளிக்கும் பொழுது வெறும் வெளி அழுக்கு மட்டும் போகவில்லை, உள்ளுக்குள்ள ஒரு ஒரு பலம் கிடைக்குது.
ம்.
ஸ்ரத்தாவாபகான்னு வேதம் சொல்றது.
ம்.
ஒரு ஸ்ரத்த கிடைக்குமா, டெடிகேஷன் கிடைக்குமா, ஒரு பலம் கிடைக்குமா தண்ணீருக்கு.
ம்.
ஸ்நானம் பண்ணிட்டாலே அது ஒரு சக்தி. நீங்க 3 மணிக்கு எழுந்து முதல்ல அப்படியே தூக்கலக்கமா இருக்கும், தண்ணியை தலையில ஊத்துங்க, ஃப்ரெஷ் ஆகிடும்.
சரியா போயிடும். ஓ! Very good. Super.
அது அதனால இந்த அமாவாசை அன்னைக்கு முக்கியமான தினம். ஸோ அன்னைக்கு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
ம்.
அது மாதிரி காளி இது மாதிரி உக்ரமான தேவதைகள்லாம் நல்லா வழிபடலாம்.
ம்.
தீமைகள்லாம் விலகக்கூடிய நாள் அன்னைக்கு. எல்லா விதமான தீமைகளும் விலகக்கூடிய நாள் அந்த அமாவாசைங்க ஐயா.
ம், ம். பண்ணக்கூடாது.
அன்னைக்கு காளி, மாரி, துர்கா எல்லா தேவதைகளும் வழிபடலாம்.
புரியுது.
வீரபத்ரர், சரபர், ஷண்முகர் எல்லாம் அவெல்லாம் உக்ரமா இருக்கக்கூடியவா.
ம், ம். ஓகே.
அவளெல்லாம் பிரார்த்தனை பண்ணி நம்முடைய மந்திர பலத்தையும் அதிகரிக்கக்கூடிய நாள். அதே மாதிரி பித்ருக்களை நோக்கி வழிபட்டு நம்முடைய முன்னோர்கள் என்னன்னா, இந்த சரீரம் இருக்கிறது அவர்களால் தான் நாங்கள் ஐயா.
ம். ம், ம்.
இந்த சரீரம் கொடுத்துருக்கிறது அவர்கள் தான் நமக்கு கொடுத்துருக்கா.
ம், ம். புரியுது.
நம்ம அதனால அவர்களை நம்பி நாம் கண்டிப்பா இது செல்லுமா செல்லாதான்னு நீங்க நம்ம ஒருத்தர் செய்யாம இருக்கா, நான் தெரிஞ்சாதான் செய்யணும்னு செய்யாம இருக்கா, 10 வருஷம் கழிச்சு அவளுக்கு தெரியுறது இது பலன்னு.
ம். ம். ம்.
10 வருஷம் திரும்பி கிடைக்குமா?
கிடைக்காது. அவ்வளோதான். காலம் அவ்வளோதான்.
அப்ப இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செய்தார்கள், பயன் பெற்றார்கள், நானும் செய்து விடுகிறேனே.
ம்.
சரி, 10 வருஷம் கழிச்சு உங்களுக்கு தெரியல, அது ஒன்றும் வீணாகலையே, யாருக்கோ சாப்பாடு தானே கொடுத்தீங்க, புரியுதாங்க ஐயா?
புரியுது. ம். கண்டிப்பா. ம், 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 ம்.
அதனால ஒன்றும் குறைஞ்சி போலையே.
கரெக்ட்.
ஆனால் பலன் நீங்கள் அதை அனுபவிக்க ஆரம்பிச்சு அப்போ என்ன ஆகும், மனசுல 10 வருஷம் வீணாக்கிட்டோமே, 20 வருஷம் வீணாக்கிட்டோமே, அது போன்று இல்லாமல் நம்மால் என்ன செய்ய முடியுமோ செய்து செய்து வருவது நல்லதுங்க.
ம். ஓ! சூப்பர்.
இந்த aadi amavasai முக்கியமான தினம்.
ம்.
முன்னோர்களை குறித்தும் செய்ய வேண்டும். அதே போன்று அனைவரும் வழிபாட்டு முறைகளை செய்யலாம்.
ம்.
திருஷ்டி சுத்தி போட்டுக்கிறது, இது மாதிரி எல்லாமும் பொதுவாக சக்தி வாய்ந்தது.
ஓ! நல்லது. Okay, okay. இப்போது அமாவாசை அன்னைக்கு புது துணிகள் அணியலாமா? ஏன்னா நம்ம தீபாவளி அமாவாசையோட ஒட்டி வருவோம். அப்போது புது துணியெல்லாம் போட்டுப்போம். சாதாரண அமாவாசை நாட்களில் புது துணி அணியலாமா?
மடி வஸ்திரம் தாங்க. அன்னைக்கு என்னன்னா நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு மடியை தனியாக வஸ்திரம் தரிச்சுக்கிறது நல்லது.
அது ஓகே. இல்லை, ஜென்ரலாக இன்றைக்கி புது ட்ரெஸ் வாங்கியிருக்கோம், அன்னைக்கு போட்டுக்கலாமா?
புது வஸ்திரம் தரிச்சுக்கிறதுன்றது அன்னைக்கு இது பிறந்த நாளாக இருக்கு பண்ணிக்கலாம். தீபாவளி அன்னைக்கு எக்ஸம்ஷனுங்க. அன்னைக்கு வந்து நரக சதுர்தசி நாள் அன்னைக்கு போட்டுக்கிறோம்.
ம்.
மற்ற சமயங்கள்ல அது மாதிரி தனியாக போட்டுக்கணும்னு ஒன்றும் இது இல்லை.
அன்னைக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்படின்னா ஒன்றும் இது இல்லை. பிறந்த நாளாக இருக்கு அன்னைக்கு போட்டுக்கலாம்.
ஆ, Okay okay.
ஒருத்தருக்கு 60 நடக்குது போட்டுக்கலாம். பிறந்த நாள் ஸ்பெஷல் டேனா போட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, எதுக்காக நான் இதை கேட்க வரேன்னா, அமாவாசை அன்னைக்கு இதெல்லாம் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு ஏதாவது லிஸ்ட் இருக்கா?
அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டாங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டா, எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டா.
ம் ம்.
அது மாதிரி வெளி விவகாரங்கள் அன்னைக்கு வந்து முழுக்க இதர ஆன்மீகத்தில் தான் ஈடுபாடு பண்ணுவா.
ஓகே.
ஒரு ஒரு சினிமா போகிறதோ இல்லைன்னா லௌகீகமான நம்முடைய சுகம்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஈடுபடக்கூடாது.
ம் ம். ஓ, ஓகே.
அன்னைக்கு அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு முழுக்க வேணா அன்னைக்கு அந்த 2 நாள் அந்த பட்சத்தில் கடைசி நாளுங்க ஐயா, உச்சமாக இருக்கக்கூடிய நாள்.
ம் ம்
பிரதமையிலேருந்து அமாவாசை, பிரதமையிலேருந்து பௌர்ணமி, அந்த ஃபைனல் டேனால அந்த தித்தி நித்தியான அதை பற்றி கூட பார்க்கணும்.
ம்.
தித்தி நித்தியான ஒவ்வொரு நாளுக்கும் தித்தி சக்திகள் இருக்கு.
ஓகே.
அன்னைக்கு ஃபுல்லாக அந்த எனர்ஜி இருக்கிறதுனால அன்னைக்கு வந்து நம்மளுடைய லௌகீகமான நம்மளுடைய இதை செய்ய, லௌகீகம்னா நமக்கு தேவை அப்படின்னு அந்த ஹோட்டல் போகிறதோ இதை மாதிரி நம்ம சினிமா பார்க்கிறதோ அப்படி இல்லாமல் அன்னைக்கு முழுக்க ஆன்மீகத்தில் இங்கே ஒர்க்கு போகிறது போகலாம், அது ஏன்னா நம்முடைய ஜீவனம், அது <laughs> வாண்டான்னு சொல்ல மாட்டேன்.
ம் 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 ம்
அதை தவிர்த்து நம்ம அன்னைக்கு வந்து நம்முடைய பிரார்த்தனைகள்லையோ இல்லைன்னா முன்னோர்கள் நினைத்தோ நம்ம அன்னைக்கு என்ன பண்ணலாம், அன்னைக்கு நம்ம முன்னோர்களை பற்றி பேசலாம்.
ம் ம்
எங்கள் தாத்தா எப்படி இருந்தா, எங்கள் அப்பா எப்படி இருந்தா, தர்மசாஸ்திரம் படிக்கலாம், அது மாதிரி செலவு பண்ணலாமே தவிர்த்து மற்ற விஷயங்களை செலவு பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
ம் ம் ம்
ஆலயங்களுக்கு செல்லலாம்.
ம் ம் ம்.
அமாவாசைக்கு பொதுவாகவே அமாவாசைக்கு ஆலயங்களுக்கு செல்லலாங்க ஐயா, நல்ல நாட்கள்.
புரியுது புரியுது.
அப்புறமா இது மாதிரி இந்த எக்ஸ்டர்னல் ஆக்டிவிட்டீஸ் நமக்கு அந்த வெளி இந்த ஆடம்பரமாக இல்லாமல் அன்னைக்கு இதுவாக இருக்கிறது நல்லதுங்க.
ம். ஓ, சிறப்பு சிறப்பு. நேயர்களே, aadi amavasai குறித்து பரவலாக பெரும்பாலான தகவல்களை நம்ம வந்து பேசிட்டோம். இதை தாண்டியே சில விஷயங்கள் போன ஆண்டு வெளியான வீடியோலையும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் நான் ஐயா கிட்ட கேட்டு பெற்றுத்தரேன். ஐயா மிக்க நன்றி. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
நமஸ்காரங்கள். நன்றிங்க. நமஸ்காரம்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.